Gönüllerde hasretin var, yürekler aşkınla çarpar. Sensiz dünya bizlere dar. Selam sana ey kutlu yar. With submission, faith and patience, you conveyed the noble message.
சொல்லுங்க. வெங்காய பணியான்னு சுட போகிறேன். எங்கள் இதில் நாங்கள் வந்து வெங்காயம் போடாமல் வெங்காயம் பணியான்னு சுடுவோம். அந்த மாதிரி செய்ய போகிறேன். இந்த வந்து மைதா மாவு அரை கிலோ மைதா மாவு எடுத்திருக்கிறேன், கொட்டியிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, அடுப்பு சட்டி வச்சு ரெண்டு நான் மூணு ஸ்பூனு எண்ணெய் வச்சு காய்ச்சணும். எண்ணெய் சூடு காய்ச்சணும். மூணு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றுறேன். சட்டி சூடு வந்துடுச்சு. இப்போ மூணு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றுறேன். ம் இந்த எண்ணெய் சூடு வந்துருச்சு. வந்தவுடனே இந்த மாவுல ஊற்றணும். சத்தம் கேட்கணும் மாவு. அப்போ தான் பனியாக வந்து மொறு மொறுன்னு வரும். ஒரு முட்டை ஊற்றுனதுல இது நல்லா கட்டி இல்லாமல் கரைக்கணும். இது கட்டி கட்டியாக இருக்கிறதுனால மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சு விட்டு இதை எடுத்துடணும். எடுத்தோம்னா கொஞ்சம் நைஸாக வந்துடும். கட்டி இல்லாமல் வந்துருச்சு பாருங்கள். ஒரு அடி அடிச்சு விட்டுட்டோம்னா கட்டி இல்லாமல் போயிடும். நம்ம கையால் கரைச்சிக்கிட்டு இருக்க லேட்டாகும். இந்த மாதிரி அடிச்சு இப்போ இந்த அளவுக்கு இருக்கிறேன். அள்ளி ஊற்றுறதுக்கு இந்த அளவு இருந்துச்சுன்னா போதும். ஆ ரொம்ப தண்ணி ஆக்கிடக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு இருக்கணும். சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றுறேன் இப்போ அந்த பனியாக சுடுறதுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. சூடு ஆகுன உடனே இப்படி ஊற்றணும், இப்படி தூக்கி. இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா முருவி வந்துடுச்சு. இதை எடுத்துட்டேன் பாருங்க. சுட்டு வச்சு காட்டு. இப்போ வந்து அந்த மாவு கரைச்சி வச்சுட்டேன். வெங்காய பணியானுக்குள்ள மாவு கரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து அதுக்குள்ளே தொட்டுக்கிறதுக்காக கோழி ஆக்குறேன். அதுக்குள்ளே இது காட்டுறேன் பாருங்க. பட்டை ரெண்டு துண்டு போட்டு வைக்கிறேன். வெங்காயம் மல்லிக்கீரை மல்லிக்கீரையை போட்டு அதில் வதக்குறேன். பச்சை மிளகா நான் போடலை, மிளகா காரமாக இருக்குதுன்னு பிள்ளைகள் வேணாங்கிற அளவு. நோம்பு திறந்த வாங்கி ரொம்ப உரப்பாக்கிது அதனால வந்து இந்த இஞ்சி பூண்டு இதில் தாளிக்கிறதுக்கு போடுறேன். ரெண்டு ஒரே ஸ்பூன், இதால் ஒரு ஸ்பூன் போட்டு வைக்கிறேன். முக்கால் கிலோ கறி, கோழிக்கறி முக்கால் கிலோ. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி போட்டு தக்காளி பச்சை வாசம் கொஞ்சம் நல்லா மாறணும். மாறணும், வாசம் போகணும், பச்சை வாசம் போகணும். சிக்கன் மசாலா வந்து சிக்கன் மசாலா வந்து ரெண்டு கரண்டி போட்டுருக்கிறேன். இதில் முக்கால் கிலோ கறிக்கு கரம் மசாலா, ஜீரகமும் மிளகு மசாலா வாசத்துக்கு கொடுத்து அரைச்சிக்கிறோம். பட்டை கிராம்பு எல்லாம் உள்ளது. அதில் வந்து அதில் ரெண்டு கரண்டி போட்டுருக்கிறேன். அதுதான் நான் உரப்பு சேர்க்கலை. இந்த மஞ்சத்தூள் போட்டதை காட்டாமல் இருந்துட்டேன். மஞ்சத்தூள் ஒரு கரண்டி போடுறேன். இப்போ வந்து இந்த மசாலாலாம் வாசமெல்லாம் போய் திரண்டு வந்துருச்சு. அதில் வந்து கோழியை போட்டு பெரட்டுறேன். கோழியை போட்டுட்டு ஆணத்துக்கு வந்து கொத்தமல்லி தூள் போடணும், மல்லித்தூள் இதால் அஞ்சு இதால் ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டுருக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுறேன். அரை பாக்கெட்டு தயிர், இந்த த சின்ன பாக்கெட்டு இது, இதால் ஒரு அரை பாக்கெட் தயிர் ஊற்றுனா போதும், கடுப்பு இல்லாமல் இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ எல்லாம் வ நல்லா வதங்கி வந்துருச்சு. மசாலாவில் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். இதுக்கு வந்து ஆனமாக போடுறதுனால ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும். இது கப்பால் இந்த இந்த டம்ளர் குவளையால் ரெண்டு குவளை தண்ணி ஊற்றணும். இப்போ மூடி வச்சாச்சு. நல்லா வெந்த உடனே கொதிச்சு நல்லா வெந்த உடனே காட்டுறேன். இது வந்து கோழி, இந்த கோழி இதில் போட்டுக்கிறதுனால அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும், நல்லா வெந்துடும். இல்லை கூட விட்டு இருக்கிற ஒரு பத்து நிமிஷம் விடலாம். விட்டு இருக்கும். இப்போ ஆ ஆனா ரெடி ஆகிடுச்சு, கோழி ஆனா ரெடி ஆகிடுச்சு. இந்த இந்த மாதிரி தொட்டுக்கிறதுக்கு இந்த அளவுக்கு வைக்கணும். வச்சா தான் நம்ம அந்த இது தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும், இடியப்பத்துக்கும் நல்லா இருக்கும், இந்த மாதிரி பராட்டாக்கு நல்லா இருக்கும். எது பண்ணாலும் இந்த மாதிரி போட்டால் தான் நல்லா இருக்கும். இப்போ வந்து இறைச்சி கொஞ்சம் போடுறேன்.
இப்போ கறி கொஞ்சம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். என் பிள்ளை சில கோழி திங்க மாட்டாங்க, கோழி திங்காத அளவுக்கு இறைச்சி போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அது தொட்டுக்கிறதுக்கு. அதுக்கு இந்த மாதிரி பரட்டி விட்டு நல்லா பரட்டி விட்டு எடுத்துட்டேன். மசாலாலாம் போட்டு எடுத்துட்டேன். எடுத்துட்டு தனியாக தனி குக்கரில் போடுறேன். இப்போ ஆனை வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த கப்பில் கோப்பையில் ஊற்றி வைக்கிறேன். ஊற்றி சாப்பிட்றதுக்கு வைக்கிறேன். நீங்களும் ஒன்று செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நோம்பு திறக்கிறதுக்கு சும்மா சாப்பாடு நைட்டு சாப்பாட்டுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கும். செஞ்சு பாருங்கள். நாங்கள் செய்கிற மாதிரி செஞ்சு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், என்னாண்டி இருக்குதுன்னு பார்த்துட்டு. மல்லிக்கீரையை மேலே போட்டு வச்சுக்கலாம். மல்லிக்கீரை போட்டு ஏற்கனவே போட்டுருக்கிறேன், இருந்தாலும் மேலே போட்டு வச்சு திங்கிறதுக்கு நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ நாளை காட்டுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.